என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூலை 14ஆம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு நடுவிலே வாசம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி சகரியா 2ஆம் அதிகாரம் வசனங்கள் 6 முதல் 13 வரை. அநேகம் ஜாதிகள் கர்த்தரை சேர்ந்து என் ஜனமாவார்கள். சகரியா 2:11. நடுவிலே வாசம். ஆசீர்வாதமான தீர்க்க தரிசனம் தொடர்கிறது. வசனம் 6இன்படி தேவன் யூதரை 4 திசைகளிலும் சிதற பண்ணியிருந்தாலும் இப்போது தங்கள் நாட்டிற்கு திரும்பி வருமாறு அழைக்கிறார். குறிப்பாக வடதேசமாகிய பாபிலோனிடத்திலிருந்து வந்து விடுமாறு கூறுகிறார். பாபிலோனுக்கு அழிவு வரவிருப்பதால் அந்த அழிவினின்று யூதர் தங்களை விடுவித்துக் கொள்ளும்படியாக கூறுகிறார். வசனம் 7. வசனங்கள் 8 முதல் 9 வரை. யூதர்கள் பாபிலோனிலிருந்து திரும்பி வந்த பின் அவர்களுக்கு மகிமை உண்டாகும். அவர்களுடைய எதிரி நாடுகள் இதுவரை தங்களுக்கு அடிமைகளாயிருந்தவர்களிடம் தோற்று போவார்கள். வசனங்கள் 10, 11. இந்த இரு வசனங்களிலும் நான் உன் நடுவில் வாசமாயிருப்பேன் என்பது அடுத்தடுத்து சொல்லப்படுகிறது. ஆண்டவர் ஒரு நாட்டில் அந்த மக்கள் நடுவே வாசம் பண்ணுவது என்பது எத்தனை சிறப்பானது! அந்த சிறப்பை எண்ணி கெம்பீரித்து பாடு என்கிறார். ஆண்டவர் நம் மத்தியில் இருக்கிறார், நம் காரியங்களை வாய்க்கச் செய்கிறார் என்று உணரும் தருணங்களிலெல்லாம் நாமும் கெம்பீரித்து பாடுவோம். ஆவாரும் நாம் எல்லோரும் கூடி மகிழ் கொண்டாடுவோம். இப்படி தம் மக்கள் நடுவே வாசம் பண்ணுவேன் என்று வாக்களித்த தேவன் நம்மை எப்படி பாதுகாக்கிறார் என்பதை தீர்க்கதரிசி மிக அழகாகவும் அழுத்தமாகவும் சொல்கிறார். உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான். உபாகமம் 32:10 வாசித்து பாருங்கள். நாம் கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் நடந்து கொள்ளும்போது நம்மையும் கண்ணின் மணி போல காத்து கொள்வார். இந்த பகுதியில் உள்ள ஒரு சிறப்பான கருத்து, அந்நாளிலே அநேகம் ஜாதிகள், அதாவது இனங்கள் அல்லது நாட்டு மக்கள் கர்த்தரை சேர்ந்து அவருடைய மக்களாவார்கள். அந்நாளிலே என்பது இரண்டாம் வருகையின் நாளாக இருக்கக்கூடும். ஆனால் ஒன்று மட்டும் திட்டம், உலகில் உள்ள எல்லா நாட்டு மக்களும் ஆண்டவரண்டை சேருவார்கள், ஆண்டவருடைய மக்களாவார்கள், கண்மணிகளாவார்கள். நாம் முந்திக் கொண்டோம்.
மௌனமாயிருங்கள். அநேகருக்கு மௌனமாயிருப்பது கடினமான காரியம். ஆனால் ஆண்டவர் முன் அமைதியாய் இருக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனெனில் அது அவர் பேசுவதை நாம் கேட்க வசதியாயிருக்கும். இது ஒரு தவ நிலை. நம் வாய்ப்பேச்சு குறைய குறைய அந்த மோன நிலையில் ஞானம் பிறக்கும். கர்த்தருடைய கண்மணியாகும் பாக்கியம் நமக்கு உண்டு. கர்த்தருடைய கண்மணியாகும் பாக்கியம் நமக்கு உண்டு. ஜெபம். தேவனே, எங்கள் நாட்டில் எங்கள் நடுவே நீர் வாசம் பண்ண வேண்டும். காத்திருக்கிறோம். ஆமேன்.